அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒரு அருமையான farm land ஒன்று பார்த்துடலாங்க. farm லேண்ட்னாலும் லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. ஸோ இந்த farm land எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா கோவில்பாளையம், சரிங்களா? கோவில்பாளையம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. கிணத்துக்கடவு கிணத்துக்கடவு தாண்டினீங்கன்னா கோவில்பாளையம் இந்த ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. அருமையான ஒரு இருபத்தி ஏழு சென்ட் ஃபார்ம் லேண்டுங்க. சின்ன பட்ஜெட்டில் லே லேண்ட் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டுங்க. ஃபார்ம் லேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம் இருக்குது, சரிங்களா? ஃப்ரூட்ஸ் மரங்க நிறையா வச்சுருக்காங்க. தென்னை மரத்துகளுக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டரை வயசு ஆச்சுங்க. ஸோ அருமையான பராமரிப்போட இந்த ஒரு அருமையான லேண்ட் கிடச்சிருக்குங்க. இது போக இந்த லேண்டுக்கு வாரத்துக்கு ஒரு முறை வாட்டர் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. ஸோ வாட்டர் சோர்ஸ் எந்தளவு இருக்குங்கிறத நான் வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸோ அதையும் நீங்கள் மறக்காமல் வாட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ அருமையான ரெட் சாயில் லேண்டு இந்த பூமி. இருபத்தி நாலு அடி வழிங்க. தார் ரோட்லேருந்து இருபத்தி நாலு அடி வழி. ஸோ ஜஸ்ட் ஒரு ஐம்பது மீட்டருக்கு தான் மண்தடம். ஸோ இருபத்தி நாலு அடி வழி. ஊருக்கு பக்கமாகவும் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. இந்த கிணத்துலேருந்து தான் வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி பாத்தியும். ஸோ நம்ம எப்போ வேணும்னாலும் வந்தோம்னா தண்ணி எடுத்து விட்டுக்கலாம்.